வணக்கம் முருக பக்தர்களே, இன்று நாம் காணப்போகும் புனித தலம் தமிழ்நாட்டின் தூத்துக்குடி மாவட்டத்தில் வங்கக்கடலின் கரையில் அமைந்துள்ள முருகப்பெருமானின் இரண்டாம் அறுபடை வீடு திருச்செந்தூர் முருகன் ஆலயம். இந்த ஆலயம் வீரமும் கருணையும் பக்தியும் ஒன்றாக இணைந்த அற்புதமான திருத்தலமாக விளங்குகிறது. தல வரலாறு: சூரபத்மன் என்ற அசுரன் தேவர்களை துன்புறுத்தி மூவுலகங்களையும் கைப்பற்றிய போது அவரை அழிக்கவே முருகப்பெருமான் அவதரித்தார். கடும் போருக்குப் பின் சூரபத்மனை வதம் செய்த முருகப்பெருமான் வெற்றியின் சின்னமாக சமுத்திரக்கரையில் வீற்றிருந்து தேவர்களுக்கும் மனிதர்களுக்கும் அருள் பாலித்த தலமே இந்த திருச்செந்தூர். அதனால்தான் இந்த தலம் வீரத்தின் அடையாளமாக பக்தர்களால் போற்றப்படுகிறது.
ஆலயத்தின் அமைப்பு மற்றும் கட்டிட சிறப்புகள். திருச்செந்தூர் கோயில் இந்தியாவிலேயே கடற்கரையில் நேரடியாக அமைந்த மிக அரிய கோயில்களில் ஒன்று. கோயிலின் ராஜகோபுரம் கடலை நோக்கி கம்பீரமாக நின்று முருகனின் வீரத்தைக் காட்டுகிறது. கோயிலின் உள்ளே முருகப்பெருமான் செந்திலாண்டவர் என்ற திருநாமத்துடன் கிழக்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். இங்கே நாழிக் கிணறு, சண்முக விலாச மண்டபம், ஆழ்கடல் தீர்த்தம் போன்ற பல ஆன்மீக சிறப்புகள் உள்ளன. ஆன்மீக மற்றும் இயற்கை அதிசயம். இந்த கோயிலின் மிகப்பெரிய அதிசயம், அலைகள் கோயிலைத் தொடுவதில்லை. எத்தனை பெரிய புயல் வந்தாலும் கடல் அலைகள் கோயில் எல்லையை மீறுவதில்லை என்று பக்தர்கள் ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டுள்ளனர். இது முருகப்பெருமானின் அருள் சக்தியின் அடையாளம் என்று கருதப்படுகிறது. வழிபாட்டு பலன்கள் அண்ட் நம்பிக்கைகள். திருச்செந்தூரில் வழிபாடு செய்தால் எதிரிகள் அழிவர், வாழ்க்கை தடைகள் நீங்கும், தைரியம், வீரியம், வெற்றி கிடைக்கும், நோய்கள் நீங்கும், மன அமைதி ஏற்படும் என்று பக்தர்கள் நம்புகிறார்கள். குறிப்பாக செவ்வாய்க்கிழமை மற்றும் கந்த சஷ்டி நாட்களில் இங்கு செய்யப்படும் வழிபாடு மிகவும் சிறப்பு பெற்றதாகவும். முடிவுரை: வீரமும் கருணையும் ஒருங்கிணைந்த இந்த திருச்செந்தூர் முருகன் ஆலயம் முருக பக்தர்களின் வாழ்வில் ஒரு ஒளி விளக்காக திகழ்கிறது. இந்த புனித தலத்தை வாழ்நாளில் ஒருமுறையாவது தரிசனம் செய்யும் பாக்கியம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். முருகனுக்கு அரோகரா, வேலன் துணை.